வள்ளுவச்சோலையில் இன்று நாம் பார்க்க இருக்கும் குரல் கொடுத்தலும் இன் சொல்லும் ஆற்றின் அடுக்கிய சுற்றத்தால் சுற்றப்படும் ஒருவன் சுற்றத்தாருக்கு வேண்டுவன கொடுத்தும் இன் சொல் பேசுதலையும் செய்ய வல்லவனாயின் பல்வகை சுற்றத்தாராலும் அவன் சூழ்த்தப்படுவான் என்பது பொருள் அந்த கிராமத்தில் ஒரு ஏழை விவசாயி வேட்டைக்காரன் இருந்தான் வேட்டைக்காரனிடம் அவன் வேட்டைக்கு பயன்படுத்தும் வேட்டை நாய்கள் சில இருந்தன வேட்டைக்காரனின் நாய்கள் அடிக்கடி வேலி தாண்டி சென்று விவசாயியின் ஆட்டுக்குட்டிகளை துரத்துவதும் கடித்து குதறுவதுமாக இருந்தன இதனால் கலக்கமுற்ற விவசாயி தன் அண்டை வீட்டுக்காரனான வேட்டைக்காரனை சந்தித்து அப்பா உன் நாய்களை கொஞ்சம் பார்த்துக்கொள் அவை அடிக்கடி என் பகுதிக்கு வந்து ஆடுகளை தாக்குகின்றன காயப்படுத்துகின்றன என்றான் வேட்டைக்காரன் அதை சட்டை செய்யவே இல்லை புதிய சங்காக அவை எந்த பயனும் இன்றி போனது ஒரு முறை நாய்கள் இதே போல வேலி தாண்டி வந்து பட்டிக்குள் புகுந்து பல ஆட்டுக்குட்டிகளை கடித்துக் குதறின இந்த முறை இரண்டே ஒன்று பார்த்து என்று மீண்டும் வேட்டைக்காரன் புகார் செய்ய சென்றான் விவசாயி வேட்டைக்காரன் இந்த முறை சற்று கோபத்துடன் இதோ பார் ஆட்டை துரத்துறது கடிக்கிறது இதெல்லாம் நாயோட சுபாவம் அதுக்கெல்லாம் நான் இன்னும் செய்ய முடியாது உன்னால முடிஞ்சதை பார்த்து என்றான் இதைத் தொடர்ந்து ஊர் பஞ்சாயத்து தலைவரை சென்று சந்தித்த விவசாயி வேட்டைக்காரனின் நாய்களால் தான் படும் துன்பத்தை எடுத்து கூறி அவன் மீது ஏதேனும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டான் முன்பொரு முறை பஞ்சாயத்து தலைவரின் மகளை ஒரு சிறிய விபத்திலிருந்து விவசாயி காப்பாற்றி இருப்பதால் பஞ்சாயத்து தலைவருக்கு விவசாயி மீது பெரும் மதிப்பு உண்டு விவசாயிக்கும் வேட்டைக்காரனுக்கும் இடையே உள்ள பிணக்கை பற்றி விசாரித்து தெரிந்து கொண்ட பஞ்சாயத்து தலைவர் என்னால் பஞ்சாயத்தை கூட்டச் செய்து அந்த வேட்டைக்காரனை தண்டித்து அபராதம் விதித்து அவன் நாய்களை கட்டி போட செய்ய முடியும் ஆனால் நீ தேவையின்றி

சரி உன் ஆட்டுக்குட்டிகளும் பத்திரமாக இருப்பது போலவும் அவனும் உன் நண்பனாக இருப்பது மாதிரியும் நான் ஒரு தீர்வை சொல்கிறேன் கேட்பாயா நீங்கள் எதை சொன்னாலும் கேட்கிறேன் அடுத்து பஞ்சாயத்து தலைவர் சில விஷயங்களை அவரிடம் சொன்னார் வீட்டுக்கு வந்த விவசாயி பஞ்சாயத்து தலைவர் தன்னிடம் சொன்ன விஷயங்களை பரிட்சைத்து பார்க்க முற்பட்டான் தனது பட்டியலிருக்கும் ஆட்டுக்குட்டிகளிலேயே குட்டிகளை எடுத்து சென்று வேட்டைக்காரனின் இரண்டு மகன்களுக்கும் தலா ஒரு குட்டி விளையாட பரிசளித்தான் குழந்தைகளுக்கு தாங்கள் விளையாட புதிய தோழர்கள் கிடைத்ததில் ஒரே இருவரும் அந்த குட்டிகளுடன் விளையாடி மகிழ்ந்தார்கள் தன் குழந்தைகளின் புதிய தோழர்களை பாதுகாக்க தற்போது வேட்டைக்காரன் நாய்களை சங்கிலியில் கட்டி போட வேண்டியிருந்தது யாரும் சொல்லாமலே அவன் நாய்களை சங்கியால் பிணைத்தான் தனது மகன்களுக்கு விவசாய ஆட்டுக்குட்டிகள் பரிசளித்ததை தொடர்ந்து அவனுக்கு ஏதேனும் பரிசளிக்க விரும்பி தான் கொண்டு வந்த சில அரிய பொருட்களை பரிசளித்தான் வேட்டைக்காரன் இருவருக்குள்ளும் நல்லுறவு வளர்ந்து நாளடைகள் நல்ல நண்பர்களாகி விட்டனர் மேற்கூறிய கதை அன்றாடும் பலருக்கு நடப்பதுதான் பிரச்சனை தான் வேறு வேறு நம்மிடம் நியாயம் இருக்கிறது என்பதற்காகவோ நம்மிடம் வலிமை இருக்கிறது என்பதற்காகவோ வீணாக எதிரிகளை சம்பாதித்துக் கொள்ளக்கூடாது ஆடுகள் முக்கியம்தான் ஆனால் அதைவிட மன அமைதி முக்கியமல்லவா அல்லவா கொடுத்தலும் இன்சொலும் ஆற்றின் அடுக்கிய சுற்றத்தால் சுற்றப்படும் பள்ளுவத்தை படிப்போம் அதன்படி நடப்போம்